ஹாய் மக்கள், டுடே வந்து இன்னைக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாங்காய் சாப்பிட போகிறோம்.
ஆ
மாங்காய் சொல்ல மாங்காய் சாப்பிட போகிறோம்.
தலையில இருக்குது.
ஸோ மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்து இருக்குது. ஸோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்ல? எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்குமா? சரி ஓகே. ஸோ நான், பையன் பேர் குஹன், இவன் பேர் மோஹித். ஸோ மாங்காய் சாப்பிட போகிறோம். இது அறிஞ்சு எல்லாரும். ஸோ மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் சீசனில் மாங்காய் நல்லாயிருக்கும். பாருங்கள் பழுத்து இருக்குது, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ அப்படியே வந்து கீத்து போட்டலாம். அப்படியே மணக்கும் தெரியுங்களா? மாங்காய் ஒரு வாசம் அடிக்கும்ல, அந்த வாசம் அடிக்குது வந்து பாரு.
அப்பா பழுத்த மாங்கா ஃப்ரெண்ட்ஸ்,
சரி அதே காலத்து பாரா, இது வந்து பாரு
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குது, வாசம் செம்மையாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாங்காய்ங்க, பழு வீட்லேயே பழுக்க வச்சது. ஸோ ஆஹா பாருங்க, காட்டுங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஏ அது எடுக்காத, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சொல்லையே அப்படியே ஓகே. இந்தா ஆளுக்கு ஒரு பீஸ். அங்கே ஒரு ஒருத்தர் காயை எடுத்துட்டான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக.
சூப்பர், சாப்பிட்டேன்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குகனுக்கு பாதி தான், அரை பாதி. தம்பி வேறு சாப்பிடணும் தான். ஓகேவா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை பீஸ், அவங்களுக்கு கால் கால் பீஸ் மாங்காயில். ஸோ நம்ம அப்படியே சாப்பிட்டா ம்
ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லாதீங்க அப்பா, வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டுரும்.
ஓகே. குகன் என்ன நல்லா இருக்குதா? நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்குது.
ம் ஆ ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தோலோட சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கும். பொறுமையாக சாப்பிடு சாமியே, நான் சாப்பிட வேணும்ல.
சூப்பரா இருக்குது.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இதே மாதிரி வாங்கணும்னா கடையில் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க.
ம் என்ன சாமியா? ஆ தள்ளி உட்கார. பா மோஹித் இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்தான். ஸோ அவனுக்கோசம் தான் இன்னொரு நாள் வெயிட் பண்ணோம். யார் உனே சாப்பிடாமே வச்சுருந்தானே? ஆ சாப்பிடாம தானே வச்சுருந்தோம். செம்ம டேஸ்ட்டுங்க.
எனக்கு வந்து கொடுப்பா.
போதும், நீ கம்மியாக தான் சாப்பிடணும்.
ம் அதை சாப்பிட்றியா?
எனக்கு இதப்பா.
கொஞ்சம் அழுக்கா இருக்குது அந்த இடத்துல.
ம்
ஸோ பையன் வந்து கேட்டால் கொடுத்தாச்சு. ஆ
ம் சூப்பரா இருக்குது.
டேய் உன் தம்பி சளி பிடிச்சிச்சு, தம்பி சளி சிந்துடு அப்படியே சாப்பிட்றேன். டேய் போய் ச இது எடுத்துட்டு வா, ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வா துண்டு.
ஏய்,
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காலி பண்ணியாச்சு மாங்காய், அவ்வளோதான். ஸோ கத்தி வேண்டாம் சாமி, வச்சிடலாம். நமக்கு வந்து சளி சிந்துட்டுல. சரி ஆ ஓகே, எப்படியோ சாப்பிட்டு முடிச்சாச்சு மாங்காய். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ன சாப்பிட்லாம்?
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அப்படியே வச்சுக்கிறேன்.
அவன் மட்டும் அப்படியே வச்சுக்கிறான்.
ம் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ பார்க்கணும் ஃப்ரிட்ஜில் இன்னொரு மாங்காய் இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்குது.
பார்த்தீங்கன்னா இன்னும் மாங்காய் வந்து இருக்குது, ஆனால் ஒன்றும் பழுக்கல. இன்னும் ரெண்டு மா பழுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாவ், இன்னும் ஒரு ஒரு மாங்காய் தான் இருக்குது. இதையும் நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிட்டா ஒண்ணுமே இல்லை.
ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாங்காய் நாட்டு மாங்காய் தான். உக்கார் சாமி, உக்கார்றா.
தெரியவே மாட்டேங்குதுப்பா.
நீ தெரியுமா, நீ தம்பி தான் தெரியும் அப்படின்னு அவன் இப்போ தான் ஒரு பீஸ் இங்கே பாரு, வரல மேலெல்லாம் இருந்தது பாரு. ஏன்னா புழு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த காய் வேஸ்ட்டுங்க. பார்க்கும்போது நினைக்கிறேன் புழு இந்த ஆகாது. ஸோ இந்த காய் பார்த்தீங்கன்னா ஆகாதுங்க, வேண்டாம். ஸோ நாட்டு மாங்காய் இங்கே பாருங்க, காய் பாருங்க உடஞ்சி வச்சிருக்குது. எப்படி பாருங்க, தெரியுங்களா?
அது ரெண்டு கால் இலி.
கடிச்சு வச்சு சாமி, மாங்காய் கடிச்சியா? நீ கடிச்சியா? ஆ நீயே கடிச்சியா? ஆ ஏன்டா இப்படி பண்றீங்க? அண்ணா அண்ணா தான் கடிச்சானா? அவன் பேசி போலார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காய் பழுக்கல, கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. பழுக்கிற இடத்த மட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எல்லாமே.
ஆமாம், மாங்காய் அதிகமாக சாப்பிடக்கூடாதுண்ணா. ஆ ம் முடிஞ்சு போச்சா? ஆ ஐயோ ஐயா சொல்ல பறக்குதுங்க. இது மாதிரி பாருங்க, ஸ்லைஸ் கூட அந்த அளவுக்கு ஸ்லைஸ் மாசாவோட ஒரிஜினல் நாட்டுக்காய் மாங்காய் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டு.
சூப்பர். எனக்கு ஒண்ணு கொடு. நீ மட்டும் அரைஞ்சு போடுறோம்.
கை வைக்காத,
ஏ
நான் அறிஞ்சிடறேன்.
வேணும் வேணும் கொடு.
ம்
வாணி அச்சு ஒரு ரூபா கொடுப்பா. ம் சூப்பரா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த காய் பழுக்கல.
குடு.
இப்போ சட்டையெல்லாம் ஆக்கிட்டு சட்டில். ஏ அதை எடுத்து புழுவே. சரி, இன்னும் வேணுமா? தர இந்தா. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் பா மாங்காய் வந்து சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸு. ஓகே
ம்
ஓகே. இல்லை எல்லாத்தையும் நீ ஏன்ட்டியா?
விலை ரொம்ப பார்த்தீங்கன்னா சீப்பான ரேட்டு, வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஒரு ஒன் கேஜி.
அவ்வளோதான், நாங்கள் மாங்காய் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
இன்னும் நான் மட்டும் தான் துசோட வச்சுக்கிறேன்.
நீ சாப்பிடு, மாங்காய் சாப்பிடு. இதெல்லாம் ஆகாதுங்க, இதெல்லாம் கொண்டு போய் போட்டு குப்பையில் போட்டலாம். ஸோ ரெண்டு மூணு மாங்காயில் ரெண்டு மாங்காய் தான் நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். போட்டு சாமி இதில் மாங்காய் வேண்டாம். ஏய் ஏன்னா மூக்குள்ள ஆக்கிட்டு தெரியுதே. சரி ஓகே, நாங்கள் அவ்வளோதான் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ எடுக்க போகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது கோல்டுராஜ், குகன், மோஹித். பாய்
பாய்.
பாய் சொல்லிடுறேன், பாய் சொல்லிடுறேன். Okay, very good.